திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திற்கு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பெயரினை சூட்டுக. அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி கோரிக்கை முழக்கம்.
மோடியோட திருச்சி விசிட் பன்னாட்டு விமான நிலையமாகட்டும் ஹாப்பினஸ் தந்திருக்குமா சார்?
கண்டிப்பா அவருக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கோம். பெரும்பிடுகு முத்தரையர் மீது மிகுந்த பற்றுதல் கொண்டவர் மோடி. அந்த இடத்துக்கு பெரும்பிடுகு முத்தரையர் பேர் விமான நிலையத்துக்கு வச்சா சிறப்பா இருக்குங்கிறது என்னோட எண்ணம். சத்ரபதி சிவாஜி ஏர்போர்ட் இருக்கிற மாதிரி கோலி சத்திரியர்களை அங்கீகரிக்கக்கூடிய மோடி வந்து ஒரு கோலி சத்திரியர்களும் முத்தரையரும் ஒரே இனம்ங்கிற ஒரு ஆய்வு கூட மத்திய அரசு போட்டிருக்காங்க. இன்னும் அந்த ஆய்வு ரிப்போர்ட் வரல. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் தமிழ் மண்ணில் சிறப்பு ஆட்சி செய்தவர். நீர் மேலாண்மையில மிக பெரும் சாதனை படைச்சவங்க. நீர் மேலாண்மைக்கு ஆதாரமாக இன்றும் பேசப்படக்கூடியவங்க. அந்த சிறப்பு மன்னர் பேர் திருச்சி விமான நிலையத்துக்கு வரும் என்றால் நம்ம போன்றவர்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைவோம். அதற்கு மாநில அரசு அனுமதி கொடுக்கணும், மத்திய அரசு அதை இது பண்ணணும், மக்கள் கருத்து அதில் எழும்பி வரணுங்கிறதெல்லாம் நம்ம போன்றவருடைய எண்ணம்.
திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திற்கு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறனுடைய பெயரினை சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து சென்ற அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு முத்தரையர் சமூகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்தியா முழுமையும் வாழுகின்ற முத்தரையர் உறவுகளினுடைய ஒற்றை கோரிக்கை, உடனடியாக திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திற்கு பேரரசருடைய பெயரினை சூட்ட வேண்டும் என்பது. காரணம், இன்றைக்கு தமிழ் கூறும் நல்லுலகில் 7000 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு வரலாற்று பின்புலத்தோடு, ஆண்ட வம்சம் என்ற ஒரு அடையாளத்தோடு தமிழுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் எண்ணற்ற தொண்டுகள் செய்த முத்தரையர் சமூகத்தை அங்கீகரிக்கும் பொருட்டு மாநில அரசு உடனடியாக அதற்கான கோரிக்கை மனுவினை மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாது, மத்திய அரசாங்கத்திடம் 2 ஆண்டுகளாக நாங்கள் பேரரசில் தபால் தலையை வெளியிட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை மனுவினை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்களிடத்திலேயும் கோரிக்கை மனு கொடுத்திருக்கின்றோம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவரிடத்திலும் வலியுறுத்தியிருக்கின்றோம். பாரத பிரதமர் அலுவலகத்திலும் அதற்கான கோரிக்கை மனுவை அளித்திருக்கின்றோம். இந்திய ஜனாதிபதி அவர்களுக்கும் அனுப்பியிருக்கின்றோம். ஆகவே இவற்றையெல்லாம் பரிசீலித்து தேர்தலுக்கு முன்பாகவே திருச்சி விமான நிலையத்திற்கு பெயரினையும் தபால் தலையை விரைந்து வெளியிட முயற்சி எடுக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கோரிக்கை விடுக்கின்றோம். உலகெங்கும் வாழ்கின்ற முத்தரையர் சமூகமே, உறவுகளே, திருச்சி விமான நிலையத்திற்கு பேரரசர் பெயரினையும் தபால் தலை வெளியீட்டு விழாவை விரைந்து நடத்த வேண்டும் என்று மத்திய அரசிற்கு நாம் தீவிரம் அழுத்தம் கொடுப்போம். கோரிக்கை மனுக்களை அனுப்போம். ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.